ஸோ அவங்க கியூரியாசிட்டி அதிகமா இருந்தனால, இதுலேருந்து அவங்க ஆண்டர்பிரினியரியல் மைண்ட் செட்டும் நெறைய இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, டுவெல்த் கிரேடு முடிக்கும்பொழுதே நான் வந்து I have a start up. இப்போ கரண்ட் ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா, எ- எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எங்க பார்த்தாலும் ஏஐ. டெக்னாலஜி ஒண்ணு, நான் டெக்னாலஜியும் பார்ப்போம். ஏஐ ஒண்ணு, ரெண்டாவது வந்து டெக்னாலஜியே ஒண்ணு இருக்கு. அதுல டிஜிட்டல்ன்றது ஒரு ஸ்மால் போர்ஷன் ஆஃப் it. டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா ஏஐ, கிளவுடு. இப்போ வந்து நான் சென்னையில இப்போ நம்ம இருக்கிறதுனால, இப்போ நம்ம நிறைய தமிழ்நாட்டு மக்களை நம்ம சந்திக்கிறதுனால, நான் பார்த்த வரைக்கும் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி இங்கிலீஷ்ல கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. இப்போ I may be excellent cook. But என்ன போய் டான்ஸ் ஆட சொன்னா நான் டான்ஸ் ஆட வருமா? அந்த இடத்துல என்னோட கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சிடும் இல்லையா? ட்ரெடிஷ்னல் குக்கிங்கிற மெத்தடை அதை யூஸ் பண்ணும்போது சில சமயம் அதை யூஸ் பண்ணாதான் அழகு இல்லையா? நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் எத்தனை இருந்தாலும் ஒரு வாட்டி அதை மிஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கான அந்த ஈல்ட் ஆஃப் ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். எல்லாமே அதுன்னு சொல்ல முடியாது. சுச்சுவேஷன் அதுக்கு தான் இந்த ஃபிளிப்டு கிளாஸ் ரூம் சொல்றது. அது அவங்களோட ஸ்ட்ரென்த். அப்புறம் டிஜிட்டல் சேவி, ரொம்ப குயிக்கா ஒரு டிஜிட்டல் மீடியா எது எடுத்தாலும் ரொம்ப சீக்கிரம் கத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸ்லாம் வச்சுட்டு அவங்க வந்து அதை ஒர்க் பண்ணலாம். இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த டாப் த்ரீ தான் ட்ரெண்ட்.
வணக்கம் மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
ரீசெண்டாக நிறைய டாப் டெக் கம்பெனிஸ் எல்லாமே லே ஆஃப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ கரண்ட்டாக இப்போ இப்போ ஃபைனல் இயரில் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெஷர்ஸாக இப்போ வேலை தேடிட்டு இருக்கவங்க ஆகட்டும், இதனால கொஞ்சம் பேனிக்காக இருக்காங்க அப்படிங்கிறதே பார்க்குறோம். ஸோ இப்போ இருக்கிற இந்த ஜாப் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி பசங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அவங்கள டெவலப் பண்ணிக்க வேண்டியிருக்கு மேம்?
சரி, இப்போ முதல்ல என்ன அப்படின்னாக்கா, ஜாப் மார்க்கெட் சுமாராக தான் இருக்குது. எல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து அந்த பேனிக் ஆகிறதுக்கு முன்னாடி அ ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். நேத்து இருந்த டெக்னாலஜி இன்னைக்கு இல்ல. நம்ம வந்து வியூகா வேர்ல்டுன்னு சொல்றோம் இல்லையா? வெரி வாலட்டைல் சினாரியோல இருக்கும். அப்ப இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லாதது நாளைக்கு பெரிய பாப்புலாரிட்டி ஆகுது. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இந்துக்கு இருக்கிற ட்ரெண்ட், இப்போ இருக்கிற அந்த கம்ப்ளீட் ஜென்சி அவங்கள பத்தி தான் பேசுறோம் இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, முதல்ல போய் கூகுள்ல போயிட்டு டாப் என்ன டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குன்னு. உடனே வித்தின் ஒன் மந்த்ல போகாது. ஆனா மேபி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அது ப்ரொலாங் ஆகலாம் இல்லையா? ஸோ எதுவுமே அப்படிதான். ஸோ இப்போ அப்படி என்ன பண்ணணும் அவங்க அப்படின்னாக்கா, அது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் வந்து நிறைய கார்பரேட்டோட பே பண்ற ப பழகுறதுனால, நிறைய பேரை கோச் பண்றதால, எனக்கு தெரிஞ்ச இந்த ஹெச்ஆர் கனெக்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கிற ட்ரெண்ட் வந்து ஒரு மூணு விஷயங்கள் சொல்வேன். இது வந்து அவங்க மைண்ட்ல வச்சுக்கணும். இதை ஒர்க் பண்ணி ஃபர்தரா எடுத்துட்டு போகலாம். இந்த டாப் த்ரீக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, மூன்று விஷயங்கள் நம்ம எப்பவுமே என்னோட கெரியர் கோச்சிங்ல சொல்றது தான். ஒன்று வந்து அவங்களோட பேஷன் என்ன, இன்னர் எபிலிட்டி என்ன. இப்போ சத்யாவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும்ல. சில பேர் ரொம்ப நல்லா ஈவெண்ட் பண்ணுவாங்க, சில பேர் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, சில பேர் நல்லா பேசுவாங்க.
சில பேருக்கு குரல் வளம் நல்லா இருக்கும். சில பேர் நல்லா திங்க் பண்ணுவாங்க. காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம் சால்விங்ல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு இன்னர் எபிலிட்டி, ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். அது முதல்ல அவங்க என்னன்னு கண்டுபிடிக்கணும். எல்லா ஜென்சி பிள்ளைகளையும் சொல்றேன். ரெண்டாவது வந்து இப்போ அவங்களுக்கு பேஷன் என்ன? எதை நோக்கி அவங்க பிரயாணிக்கணும்னு மனசுல எது ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப நாள் பண்ணா அவங்களுக்கு வந்து போரே அடிக்கலையோ, அதுதான் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஏரியா, பேஷனேட் ஏரியா. அது முதல்ல அவங்க புரியணும். மூணாவது வந்து இந்த இன்னர் எபிலிட்டி ஒண்ணு, இது ஒண்ணு, இப்போ கரண்ட் ட்ரெண்ட் என்ன? இது மூணுத்தையும் அவங்க வந்து பார்த்துக்கணும். இப்போ கரண்ட் ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா, எ- எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எங்க பார்த்தாலும் ஏஐ. டெக்னாலஜி ஒண்ணு, நான் டெக்னாலஜியும் பார்ப்போம். ஏஐ ஒண்ணு, ரெண்டாவது வந்து டெக்னாலஜியே ஒண்ணு இருக்கு. அதுல டிஜிட்டல்ன்றது ஒரு ஸ்மால் போர்ஷன் ஆஃப் it. டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா ஏஐ, கிளவுடு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு நிறைய இந்த கிளவுட் பிளாட்ஃபார்ம்ல நிறைய அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட், இதெல்லாம் வந்து ரொம்ப டாப்ல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மெஷின் லேர்னிங், ஐஓடின்னு சொல்றாங்க இல்லையா, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், இதெல்லாம் வந்து டெக்னாலஜி ஸ்பெசிஃபிக். இப்போ அதுக்கப்புறமா டிஜிட்டல் ஸ்பேஸ்ன்னு பார்க்கும்போது, இப்போ நீங்க எல்லாம் பண்ற மாதிரியான சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ், அப்புறம் இ காமர்ஸ், எல்லா டிரான்சாக்ஷன் அண்ட் சைபர் செக்யூரிட்டி, இந்த மூணு தான் வந்து டாப். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்ப சஸ்டெயினபிலிட்டிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. இஎஸ்ஜின்னு என்வைரன்மெண்ட், சோஷியல் கவர்னன்ஸ். இந்த சஸ்டெயினபிலிட்டி ஆஸ்பெக்ட்ஸ்ல இப்போ இருக்கிற ஜென்சியோடைய ஸ்ட்ரென்த் நான் சொன்னேன் இல்லையா? ப்ரிடாமினன்ட்டா பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப இண்டிபெண்டன்ட், ரொம்ப இன்டெலிஜென்ட், ஆ ஒப்பீனியனேட்டடா இருப்பாங்க ரொம்ப. அப்புறம் சோஷியல் கன்சர்ன் ரொம்ப இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, டைவர்சிட்டி அண்ட் இன்க்ளூஷன் எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு நெறைய நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏரியா அந்த சோஷியல் கன்சர்ன் இருக்கிறதுனால, அதை முன்னிட்டு அது அவங்களோட ஸ்ட்ரெங்த். அப்புறம் டிஜிட்டல் சேவி. ரொம்ப குயிக்கா ஒரு டிஜிட்டல் மீடியா எது எடுத்தாலும் ரொம்ப சீக்கிரம் கத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸ்லாம் வச்சுட்டு அவங்க வந்து அத வொர்க் பண்ணலாம். இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த டாப் த்ரீ தான் ட்ரெண்ட். சரி, இத எப்படி அவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்? முதல்ல சொன்ன மாரி தான் நம்மளுடைய ஸ்ட்ரெங்த், பேஷன், அதுக்கப்புறமா எது ரொம்ப இன்ட்ரஸ்டட் ஏரியா. ஸோ இந்த நம்மளுடைய ஆட்டிட்யூட், நமக்கு எது ரொம்ப ஸ்கில் இருக்கு. ஆல்ரெடி இருக்கிற ஸ்கில் என்ன கத்துட்டு இருக்கோம்? இன்ஜினியரிங்கா இருக்கலாம், இல்ல அண்டர் கிராட் ப்ரோகிராம்ல எது வேணா இருக்கலாம். அதுல என்ன அவங்க கத்துட்டு இருக்காங்களோ, அதுக்கு சம்பந்தமா இப்போ நான் அவங்க அ பிஏ அ படி படிச்சிருக்காங்க, ஹிஸ்ட்ரி பண்ணாங்க, இல்ல சோஷியல் கார்ப்பரேட் லா பண்ணாங்க. இந்த மாரி ஏதாவது பண்ணாங்கன்னா, இந்த இஎஸ்ஜி எடுத்துக்கலாம். இந்த இஎஸ்ஜி எல்லாத்துலயும் இருக்கு. ஸோ இத பேஸ் பண்ணி இந்த டாப் த்ரீ ட்ரெண்ட், நம்மளுடைய ஸ்கில்லு, இத முன்னிட்டு இது கண்டிப்பா இன்னும் ஒரு கண்டிப்பா ஒரு நான்கு, ஐந்து வருடங்கள் தொடரும். அத அவங்க ஃபோக்கஸ் பண்ணலாம்.
அ நீங்க கார்ப்பரேட்ஸோட க்ளோஸா வொர்க் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ இந்தியா வந்து ஹைலி பாப்புலேட்டடான ஒரு சி ஒரு கண்ட்ரி தான். நெறைய ஜென்ஸீஸ் இப்போ வந்து எமர்ஜ் ஆயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கார்ப்பரேட்ஸுக்கும் இந்த ஜென்சி கிட்ஸுக்கும் நடுவுல ஏதாவது ஸ்கில் கேப் இருக்கா? அது முக்கியமான கன்சர்னா நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கா?
ஆமா.
அ இப்ப நம்ம எப்படி நெறைய வந்து பிளஸ் சொன்னோம் இல்லையா? அந்த மைனஸையும் சொல்லணும்ல. கொஞ்சம் எல்லாருக்குமே இருக்கிறது தானே. இப்ப இவங்க எவ்ளோ இண்டிவிஜுவல்னு இருக்கிறாங்க இல்லையா? எவ்ளோ இண்டிவிஜுவலா இருக்காங்களோ, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒப்பீனியனேட்டடா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குன்னு சிலது ரொம்ப அத்தாரிட்டேட்டிவா சொல்லுவாங்க. இப்ப நம்ப நெறைய நான் என் பிள்ளைங்களே ஜென்ஸில தான் இருக்காங்க. இப்போ பிளஸ் நான் நெறைய பேரோட கெரியர் கோச்சிங்ல பண்ணும்பொழுது, நான் கவனிச்சது பிளஸ் ஹெச்ஆர் கிட்ட பேசும்போது தெரிஞ்சது எப்படின்னாக்கா, அவங்க வந்து எல்லாம் ரொம்ப சர்ஃபேஷியலா அந்த டீப் டைவ்ன்னு இப்போ நைன்டீஸ் பார்த்தீங்கன்னா, நைன்டீஸ் ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா, டீப் டைவ் ரொம்ப உள்ள போய் கத்துக்குவாங்க. எயிட்டீஸ்லாம் இன்னும் ரொம்ப டீப்பா போவாங்க மில்லேனியல்ஸ்லாம். இப்போ இவங்க வந்து ரொம்ப சர்ஃபேஷியலா கட கட கடன்னு they move on இல்லையா? ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல இருக்க ரொம்ப டீப் டைவ் பண்ண மாட்டேன்றாங்க. அது கொஞ்சம் கிரிட்டிக்கல் திங்கிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் தட்ல அவங்க மிஸ் அவுட் ஆறாங்கங்கிறத நம்ம கண்டுபிடிச்சது ஒண்ணு. ஸோ அது அவங்க முதல்ல கத்துக்கணும். ரெண்டாவது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக்ன்னு சொல்லுவோம். தொட்டா சிணுங்கின்னு சொல்ல மாட்டேன். But constructive feedback. இப்போ வந்து நம்ம சாண்ட்விச் மெத்தட்னு ஒண்ணு இருக்கு சத்யா. இப்போ ஒ- நம்ம ஒரு லீடரா வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம ஒப்பீனியன் சொல்றோம். நீ நல்லா தான் பண்ற. பட் இந்த ஏரியால கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. இது மாத்திரம் நீ கவனிச்சிட்டேன்னா நல்லா பண்ணலாம். இந்த மாதிரி ரொம்ப ஒரு பட்டரியா சொல்லி நடுவுல அந்த ஸ்பைஸ் ஒன்று இருக்கு இல்லையா? அது நம்ம நம்ம எங்க ப்ராப்ளம்னு அது பிளஸ் மூடும் மத்தபடி நீ ரொம்ப பிரமாதம். இந்த மாதிரி சாண்ட்விச் மெத்தடா யூஸ் பண்ணி பேசினாலும் கூட பர்சனலா எடுத்துக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பார்ட் அது பேலன்சிங். இந்த ரெண்டு தான் நான் பார்க்குறேன். இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்பொழுது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும்? ஜென்சிஏ இன்ஸ்டிடியூஷன் கிட்ட என்ன சொல்லலாம்னா கம்யூனிகேஷன். மேஜர் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னு சொல்ல மாட்டேன். அதுல கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இமெயில் எட்டிக்யூட் எப்படி எழுதணும்? அவங்க ரொம்ப ரொம்ப ஷ்ரக் பண்ணிட்டு ரொம்ப கூல் கேரக்டர்ஸா இருக்காங்க இல்லையா? அப்போ ஆனா சில சமயம் மெயில் பண்ணும்பொழுது ஒரு அந்த ஒர்க் ரிலேட்டடா அந்த நார்ம்ஸ் இருக்கு இல்லையா? அதை ஃபாலோ பண்றதுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த மூணு தான் நான் மேஜரா பாக்குறேன்.
அம், இப்போ ஜென்சீஸ்க்கும் ஒரு சில ஸ்கில் கேப்ஸ்லாம் இருக்கு. அதை அவங்க ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறத பேசிட்டோம்.
ஆமா.
பொதுவாகவே ஒரு ஸ்கில்லை கற்றுக்கும் போது அது அந்த ஸ்கில்லை அப்ரோச் பண்ணுற விதத்தில் ஜென்சீஸ்க்கும் இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் வளர்ந்தவங்களுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா அந்த லேர்னிங் அப்ரோச்?
லேர்னிங் அப்ரோச்ன்னு சொல்லும்பொழுது நீங்க வந்து இப்போ மில்லேனியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, டே லாங் ட்ரெய்னிங்ல உட்காருவாங்க. பொறுமையா ரு- உட்காருவாங்க. இப்போ முன்னாடிலாம் நான் இப்போ ட்ரைனிங் ஆர்கனைசேஷனை வச்சு நடத்திட்டு இருக்கும்பொழுது, டாட் நெட்லாம் அப்போ ரொம்ப பீக்ல இருந்தது. நான் சொல்றது டூ தௌசண்ட் டென் டுவெல்லாம் டாட் நெட்லாம் ரொம்ப பீக். அப்போ இந்த மாதிரி டாட் நெட் ட்ரைனிங், நிறைய டெக்னாலஜி, ஆரக்கிள் ரிலேட்டட் ட்ரைனிங்ஸ், இந்த மாதிரி சாஃப்ட் ஸ்கில்லே இருக்கட்டுமே, டே லாங் உட்காருவாங்க. நைன் டு ஃபைவ் நடுவில் பிரேக் எடுத்து பொறுமையாக செய்வாங்க. அஞ்சு நாள், பத்து நாள், பதினஞ்சு. இப்போ வந்து bite sized content, micro learning, flipped flipped கிளாஸ்னா முதல்லயே ப்ரிப்பேர் பண்ணிக்குவாங்க. வீடியோவில் நிறைய ஆன்லைனில் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இன் பர்சன் செஷனும் இருக்கு. They prefer online. அவங்க வந்து நேரடியாக கிளாஸ் ரூம் செஷனில் இருக்கிறதுல அவங்க ரொம்ப இன்ட்ராக்டிவாக பிரியப்படுவாங்க. இவங்களும் ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருக்கணும்னு தான் பார்க்குறாங்க. But bite sized is a major part. சின்ன சின்னதாக மைக்ரோ லேர்னிங் சொல்கிறோம் இல்லையா, அது. அதுக்கப்புறமா வந்து இந்த More on simulated experiential learning. அவங்க தியரிட்டிக்கலா கத்துக்கிட்டு அப்புறமா உட்காந்து ப்ராக்டிக்கலாவும் பண்ணுவாங்க. பட் இவங்க எல்லாமே சிமுலேட்டட். அப்புறம் கேமிஃபிகேஷன், அது ரொம்ப நாளா இருக்கு. ரொம்ப கேமிஃபைடு பாயிண்ட்ஸ் குடுக்கறது, ரொம்ப இன்டராக்டிவா இருக்கு, ரொம்ப சேலஞ்சிங்கா குடுக்கறது, இன்டலெக்சுவலி ஸ்டிமுலேட்டிங் கொஸ்டின்ஸ், ஆக்டிவிட்டீஸ்லாம் குடுக்கறது. இதெல்லாம் இப்போ ரொம்ப டாப்ல போகும். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். அப்பதான் அவங்க கத்துக்குவாங்க. அத ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ஜென்ஸீஸ பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப குயிக்கா ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எதுலயுமே டீப்பா வந்து லேர்ன் பண்ணிட்டு ரொம்ப நாள் ஒரு ஃபீல்ட்ல சர்வை பண்ணணும்னு நினைக்க மாட்றாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டே இருக்காங்கன்னா அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. ஸோ உண்மையிலேயே அப்படிதான் இருக்காங்களா? அவங்க எதுலலாம் ரொம்ப எஃபிஷியன்ட்டா இருக்காங்க?
அது உண்மதான் ஓரளவுக்கு. அது என்ன அப்டின்னாக்கா, அவங்க ஒரு காசுக்காக வரணும் அந்த மாதிரின்னு நான் பார்க்கல. அவங்களுக்கு கியூரியாசிட்டி ஜெனரலி அதிகமா இருக்கு. அ எல்லாம் கத்துக்கிறோம். ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு. முன்னெல்லாம் மில்லேனியல்லாம் பார்த்தீங்கன்னா, பத்து வயது, பன்னெண்டு வயது டிபெண்டிங் ஆன் எப்ப அவங்க பொறந்தாங்க. தொண்ணூத்தி ஐந்து பொறந்திருந்தாங்க, தொண்ணூறுல பொறந்தாங்கன்னா, பத்து, பதினஞ்சு வயசுல தான் அவங்களுக்கு மொபைலே கிடைச்சிருக்கும். அம்மா, அப்பா வாங்கியும் குடுத்துருக்க மாட்டாங்க. இவங்க அதுலேருந்தே வரதுனால எல்லாமே அவங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அவங்க கியூரியாசிட்டி அதிகமா இருந்தனால, இதுலேருந்து அவங்க EntrepreneurialMindset-உம் நெறைய இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, டுவெல்த் கிரேடு முடிக்கும்பொழுதே நான் வந்து I have a start up. அ அவங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி நெறைய இருக்கு பிரபஞ்சத்துல, நெறைய வேர்ல்டுல இருக்கு. நெறைய பார்க்கணும். அது கத்துக்கணும், இது கத்துக்கணும், அந்த கியூரியாசிட்டி வருது இல்லையா? அதுல தான் அவங்களுக்கு அந்த டீப் டைவ்ங்கிறதே இல்லாம போறதுனால, ஸோ எல்லாத்துலயும் ஹாப் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த பிரச்சனை இருக்கு. That that's not their problem. But அது டியூ டூ கியூரியாசிட்டி. அப்ப என்ன பண்ண அந்த இ இனிஷியல்லயே இப்போ காலேஜ்ல படிக்கும்பொழுது, அது அவங்களுக்கு அதுக்கு தான் இந்த கெரியர் கோச்சிங் ரொம்ப முக்கியம். உனக்கான ஃபீல்டு எது? ஓ ஓ அந்த அவங்களுக்கு அது புரியணும். நம்மளுக்கான ஃபீல்டு எது? நம்மளுக்கு எது நல்லா வரும்? இப்ப நான் ஒரு இடத்துல போய் ஷாப்பிங் பண்றேன்னு வச்சுக்கோங்க சத்யா, நீங்களும் பண்றீங்க. ரொம்ப அழகா இருக்குங்கிறதுனால நம்ம அத வாங்கிட்டு வர முடியாது. நம்ம வீட்டுக்கு அது சூட்டபிளா இருக்கணும். அ நம்ம வீடு சி சிறியதாக இருக்கோ, பெரியதாக இருக்கோ, அந்த இடத்துல அது வச்சாக்கா அது எடுத்து காமிக்கணும். இல்லையா? அது நம்மளுடைய ஆம்பியன்ஸ்க்கு ஒத்து போகணும். பிள்ளைங்கள இருக்கிற இடத்துல கிளாஸ் வாங்க முடியாது. ஸோ நெறைய கண்டிஷன்ஸ் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு இருக்கிற மாதிரி, அவங்க அவங்களுக்குமே இப்ப எனக்கும் சரி, உங்களுக்கும் சரி, ஜென்ஸிக்கும் சரி, அவங்க அவங்களுக்குன்னு சூட் ஆறா மாதிரி எதுங்கிறத முதல்ல அவங்க கண்டுபிடிச்சாக்கா, அந்த ஃபீல்டுலயே அவங்க டைவர்சிஃபைடா போலாமே ஒழிய, எல்லா இடத்துலயும் போய் ஹாப் பண்றதுங்கிறது ஒரு டிஃபிகல்ட் தான். பட் இந்த பாயிண்ட் அவங்க புடிச்சுட்டாங்கன்னா, எனக்கானது எதுன்னு அவங்க கண்டுபிடிச்சுட்டாங்கன்னா, அந்த சர்க்கிள்குள்ளேயே they can மீதியெல்லாம் ஒரு ஹாபியா வச்சுக்கலாம். இதுல டீப் டைவ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்ப நல்ல டீப்பா போறதுக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஜென்சீஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மைக்ரோ லேர்னிங், ஆன்லைன் பேஸ்டு லேர்னிங்ல அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகிற ஜென்ரேஷன் அவங்களா தான் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
ஸோ இந்த கிளாஸ் ரூம் பேஸ்டு ட்ரைனிங்க்கும் இந்த மைக்ரோ லேர்னிங்கோ இல்லை ஆன்லைன் பேஸ்டு ட்ரைனிங்க்கோ ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? ஜென்சீஸ்க்கு இது எப்படி சப்போர்ட் பண்ணியிருக்கு?
அ இப்போ வந்து அவ இப்போ என்ன ஆகுதுன்னா, எ எம்ப்ளாயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அ ஜென்ஸிக்கு என்ன இப்போ எம்ப்ளாயீஸ்க்கு என்ன பிடிக்குமோ, இப்போ employee centric learning, user centric learning, learner centric learning process. இதுல தான் நம்ம எல்லாருமே ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். நான் எப்படி கத்துக்குறேன், உனக்கு எப்படி வேணுமோ நான் அத கத்துக் குடுக்குறேங்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம். இப்ப எல்லாரும் அதுதான் நம்ம அடாப்ட் பண்றோம். ஆனா, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, கிளாஸ் ரூம் செஷன் தொண்ணூறு இப்பவும் இருக்கு. ஓகே. சில சமயம் என்ன பண்ணுவோம் நம்ம ட்ரெடி இப்போ குக்கிங் எடுத்துக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள்க்கு சொல்றேன். ட்ரெடிஷனல் குக்கிங்கிற மெத்தட அது யூஸ் பண்ணும்போது சில சமயம் அத யூஸ் பண்ணா தான் அழகு. இல்லையா? நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் எத்தன இருந்தாலும் ஒரு வாட்டி அத மிஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கான அந்த ஈல்ட் ஆஃப் ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். எல்லாமே அதுன்னு சொல்ல முடியாது. சிச்சுவேஷன் அதுக்கு தான் இந்த ஃபிளிப்டு கிளாஸ் ரூம் சொல்றது. முதல்லயே ரெடி பண்ணிக்கிறது. நடுவுல நடுவுல ஆன்லைன். அதுக்கு தான் இந்த ஹைபிரிட் லேர்னிங்னு வந்தது. ரெண்டுமே மிக்ஸ் ஆயிருக்கும். ஆன்லைன்லயும் கத்துக்குவாங்க. ரெடி ஆயிடுவாங்க. கிளாஸ் ரூம் வருவாங்க. எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங். ஏன்னா அவங்களுக்கு அது பிடிக்கும் எக்ஸ்பீரியன்ஷியல். அவங்க வந்து கிளாஸ் ரூம் செஷனுக்கு வரமாட்டேன்னு சொல்றதே இல்ல. ஒரு சேஞ்சுக்கு you meet people. அ நெறைய டீம் எஃபோர்ட் போடுங்க. நெறைய அ டிஸ்கஸ் பண்ணுங்க, லேர்ன் பண்ணுங்க. அந்த கேமிஃபிகேஷன் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தா, சிமுலேட்டட் என்வைரன்மென்ட் குடுத்தா, கண்டிப்பா கிளாஸ் ரூம் செஷன் அவங்க ஒத்துக்குவாங்க. அந்த ஆர்கனைசேஷன், இன்ஸ்டிடியூஷன் பொறுத்து இருக்கு. எப்படி அத ரீச் பண்றாங்கங்கிறது. அந்த அவேர்னஸ பெனிஃபிட் காமிச்சா தானே. நம்ம இப்ப வித்தின் வேர்ல்ட்ல தான் இருக்கோம். நான் போன வாட்டி கூட இந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தேன். What is in it for me? அ இப்போ எனக்கு இதனால என்ன லாபம் கிடைக்குது? அத அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டா கண்டிப்பா அது வரும். எல்லா ஜென்ஸியும் அத நோக்கி பிரயாணிக்கணும்னு நானு அ சொல்றேங்க.
டெக்னிக்கல் ஸ்கில்ஸை தாண்டி நம்ம ஒரு ஜாப்ல பிளேஸ் ஆகிறதுக்கு சாஃப்ட் ஸ்கில்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தொடர்ந்து நீங்களுமே பேசியிருக்கீங்க. ஸோ ஜென்சீஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்லேருந்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க டிஃபர் ஆகி சாஃப்ட் ஸ்கில்ஸை வளர்த்துக்க வேண்டியிருக்கு மேம்?
நீங்க மில்லேனியல்ஸோட கம்பேர் பண்ணி சொல்றீங்களா?
ஆ.
அம் சி மில்லேனியல்ஸ் வந்து டீம்லோட நல்லா வொர்க் பண்ணுவாங்க. அ அ கொஞ்சம் பேஷன்ஸும் இருக்கு. இப்போ நான் பார்த்த வரைக்கும் கிரிட்டிக்கல் திங்கிங் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதுதான் சொன்னோம். அது என்ன அப்படின்னாக்கா, இப்ப பார்த்தீங்கன்னா, அ நாலு விஷயங்கள் சொல்வேன். Emotional intelligence, critical thinking, communication. அந்த ஆர்டிகுலேட்டிங்.
ஓகே.
கம்யூனிகேஷன் தெரியாதுல்ல. ஆனா நம்ம தமிழ்நாட்ட பொறுத்தவரைக்கும் நான் பெங்களூர்லயும் பல காலம் இருந்திருக்கேன். இப்போ வந்து நானு சென்னையில இப்போ நம்ம இருக்கிறதுனால, இப்போ நம்ம நெறைய தமிழ்நாட்டு மக்கள நம்ம சந்திக்கிறதுனால, நான் பார்த்த வரைக்கும் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி இங்கிலீஷ்ல கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. அது உண்மதான். இல்லையா நம்ம ஒத்துக்க வேண்டியிருக்கு. அதனால அது வந்து அந்த லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி கொஞ்சம். அதனாலேயே அந்த கான்ஃபிடன்ஸ் இறங்குது. ரொம்ப நல்லா பேசுறேன் மேம். ஆனா எனக்கு வந்து நெறைய பார்க்குறேன். ரொம்ப நல்லா பேசுறேன் மேம். இந்த லாங்குவேஜ் இன் இங்கிலீஷ் வரும்போது எனக்கு அப்படியே டவுன் ஆயிடுறேன். ஏன்னா கான்ஃபிடன்ஸ் பில்டிங் வந்து எப்பவுமே self confidence and confidence are subjective. இப்போ I may be excellent cook. But என்ன போய் டான்ஸ் ஆட சொன்னா நான் டான்ஸ் ஆட வருமா? அந்த இடத்துல என்னோட கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சிடும் இல்லையா? So it's very subjective. So அந்த ஏரியால பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாலு விஷயங்கள் கிரிட்டிக்கல் திங்கிங். ஏன்னா அவங்க இப்போ எங்க வீட்ல வே ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம வீட்ல யாராவது வச்சுக்குவோம் இல்லையா? அவங்களோட பையனுக்கே அவங்க எல்லாம் குடுக்குறாங்க. நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு படிப்புலேருந்து எல்லாரும் இப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ் ஆயிட்டாங்க. எல்லாம் கிடைக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த ரொம்ப டீப் டைவ் ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டிய வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி அந்த deep dive is a major செட்பேக்ன்னு வச்சுக்கோங்களேன். சர்ஃபேஷியல். அதனால critical thinking, emotional intelligence, constructive feedback குடுத்தா கூட அந்த ரெசிலியன்ஸ்ன்னு சொல்லுவோம். தாங்குற பக்குவம். இப்ப எனக்கு இருக்கிற டாலரன்ஸ் என் பிள்ளைங்களுக்கு இருக்கா? இப்போ உங்களுக்கு இருக்கிறது உங்களுக்கு யங்கர் சிஸ்டருக்கு இருக்கா? தம்பிக்கு இருக்கா? அது பார்க்கணும். அதுல ஒர்க் பண்ணணும். கண்டிப்பா காலேஜ்லயே அது குடுக்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.